வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது mahanadhi தான். நம்ம வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து விஜய் எப்படி வருவாருன்ற நம்பிக்கையில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீடியா மீடியாக்காரங்க கரெக்டாக வந்துடுறாங்க. விஜய் வந்து இல்லைன்னா நான் கண்டிப்பாக வந்து செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து மீடியா முன்னாடி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து காவேரி வந்து டிவியில் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உடனே விஜய்க்கு வந்து கால் பண்ணி, என்னங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா வந்து அப்படின்னோடனே, அவள் ஏதோ பேசிட்டு போறா, நீ அதெல்லாம் எதுவும் நினைக்காத, நீ என்னை நம்புற அப்படின்னு, நான் உங்களை நம்புறேங்க, ஆனால் அவன் அந்த பொண்ணை ஏதாவது பண்ணிக்கிச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன செய்யறது இப்போ அப்படின்னோடனே, சரி நீங்கள் கிளம்பி வாங்க, நாம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்றாங்க. அங்கே போய் நம்ம என்ன காவேரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. நீங்கள் வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே வந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்ததை பார்த்து வெண்ணிலா சந்தோஷமாயிடுறாங்க. ஆனால் கூட காவேரி வர்றதை பார்த்துட்டு உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. வா விஜய் வந்துட்டியா, எனக்கு தெரியும் விஜய் நீ வருவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வந்து நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அவங்களோட, நீ என்ன ஏன் விஜய் கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னோடனே ரெண்டு காவேரி விஜய் ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் அப்படின்னு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க. இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம மீடியா கிட்ட போயிட்டு காவேரி வந்து பேசுகிறாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இத்தனை நாள் உங்கள்கிட்ட எல்லாம் பேசாததுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. ஏன்னா வந்து எனக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இப்போ நான் வந்து பேசுறதுக்கு காரணம் இருக்குது. எப்போ வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வெண்ணிலா எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்னாங்களோ அதை வந்து என் புருஷனை எந்த அளவு பாதிக்குது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி கேட்கும்போது வே வே காவேரியே வந்து பார்த்திங்கன்னா விஜ அந்த கான்ட்ராக்டை பற்றி சொல்கிறதுக்கு தான் நானும் வந்தேன். கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்னு சொல்கிறீங்களே, அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சது சரி, ஆனால் அந்த கான்ட்ராக்ட் எங்கேன்னு ஏன் யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் எங்கன்னு நான் சொல்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய்கிட்ட வந்து அதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எடுத்த உடனே எடுத்து விஜய் காவேரி வந்து பார்த்திங்கன்னா மீடியா முன்னாடி கிழிச்சு போட்டுறாங்க அந்த கான்ட்ராக்டை. இப்போ நான் கிழிச்சு போட்டேன் இந்த கான்ட்ராக்டை, இப்போ என்ன செய்யலாம், நான் கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்க, கான்ட்ராக்டே கிழிஞ்சிருச்சு, இப்போ இதுக்கு மேலே இதை என்ன பண்ணலாம்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னங்க இப்படி கிழிச்சு போட்டீங்கன்னொடனே நம்ம வெண்ணிலா ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாங்க, நானும் அவரும் வந்து இப்போ கணவன் மனைவியாக வாழ ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் வெண்ணிலா வந்தாங்க, நாங்களும் இதை ரொம்ப நாசுக்காக சொல்லி பார்த்துட்டு அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, நான் உங்கள்கிட்டலாம் சொல்லணும், என் பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னோடனே இது எல்லாத்தையும் வந்து சாரதா டிவியில் பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னடி என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டேடின்ற அளவுக்கு நம்ம வெண்ணிலாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.